உறவுகள் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு முல்லைத்தீவு மாவட்டத்தில் புதுக்குடியிருப்பு பிரதேச பிரிவுக்குட்பட்ட இளங்கோபுரம் என்ற கிராமத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு என்ன செய்ய வந்திருக்கோம் என்று சொன்னால், VanniShangam Canada அமைப்பினூடாக வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளை கற்றல் வசதியோட கூடிய பிள்ளைகளை கொண்ட குடும்பங்களுக்கு 50 குடும்பங்களுக்கு வெள்ள நிவாரண நிதியை கொண்டு வந்திருக்கோம் கொடுக்கறதுக்கு. காட்டுங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இதில் கிராம சேவையாளராக உறுதிப்படுத்தப்பட்ட தரப்பட்ட 50 பேருக்கான முதல் கட்ட நிவாரணம் இப்பொழுது வழங்கப்பட இருக்கின்றது. இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம் என்று நாங்கள் தொடர்ச்சியாக VanniShangam Canada அமைப்பு செய்வதாக கூறியுள்ளது. அந்த வகையிலே இந்த உதவியை செய்த VanniShangam Canada அமைப்பினருக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த VanniShangam கனடாவானது கனடாவை மையமாக கொண்டு இலங்கையில செயற்படுற தன்னார்வ தொண்டு நிறுவனம். இது கனடாவில் பதிவு செய்யப்பட்ட நிறுவனமாகும். இந்த நிறுவனம் தன்னுடைய சேவைகளை கனடாவில் இருந்து எங்கட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செய்யணும்ன்றதுல வெலு நோக்கா இருந்து அதை செய்து கொண்டு இருக்குது. அதுக்கு முதல் கண்ணில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அமைப்பு மக்களின் மேம்பாடு, கல்வி மேம்பாடு என்ற எல்லா விதத்திலும் உதவி செய்த வண்ணமே உள்ளது. அந்த வகையிலே எமது வன்னிச்சங்கமானது கனடாவில் பதிவு செய்யப்பட்டது. தாங்கள் கொடுக்கின்ற ஒவ்வொரு நிதிக்கும் பற்று சீட்டுகள் தரும். அந்த பற்று சீட்டுகளை வைத்து நீங்கள் வரி விலக்களிப்பு அப் டு 40% வரைக்கும் உங்களால் வரி விலக்குகளை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த வகையிலே நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு சிறு உதவியும் இங்க மக்களுக்கு பேருதவியாக மாறும் என்றதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற உதவிகளை நீங்கள் தொடர்ச்சியாக செய்யணும்னு எதிர்பார்க்கிறோம். நன்றி. சொல்லுங்க, அதை என்ன வேண்டிய கிளம்ப மட்டும்தான்.
அது ஒரு சிக்கலும் இல்லை, உள்ள வட்டி போடலாம் அப்படின்னு சொல்லி தெரிவு செய்யப்பட்டு கிராம சேவையாளர் அதாவது கவிச்சந்திரன் டிஎஸ் அவருடைய கையொப்பத்துடன் வந்து 50 பேர் விவரத்தை நாங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு எடுத்திருக்கிறோம். அவையெல்லாம் தான் நீங்கள் எல்லாரும் அந்த விவரத்தெல்லாம் மாறிங்க. அப்போ உங்களுக்கு முதல் கட்டமாக வந்து நாங்கள் இந்த உலக பொருட்களை வழங்குறோம். ரெண்டாம் கட்டம் நாங்கள் அடுத்த கட்டம் எங்களுக்கான அந்த நிதிகள் வந்து கிடைக்கும் பட்சத்தில் நாங்கள் மற்ற ஆட்களுக்கு கூடுதலாக கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இரண்டாவது இங்கே நிறைய ஆட்கள் இருக்கிறோம் தானே, அப்போ அதால் ஃபர்ஸ்ட்டுக்கு 50 பேருக்கு எடுத்திருக்கிறோம். அப்போ இதில் நீங்கள் இப்போ எங்களால் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லிச்சுன்னா, இந்த முதல் கட்டம் ஒரு அத்தியாவசியமான தேவை. எல்லா தொழில்கள் இல்லாமல் நாளாந்தம் கூலி தொழில் செய்கிற குடும்பங்கள்லாம் எல்லாரும் நீங்கள். அப்போ அதில் உங்களுக்கு ஒரு முதல் கட்டமாக வந்து இந்த உணவுப் பொருட்களை தாரம். சந்தோஷமாக நீங்கள் இதை கொண்டு போய் இப்போதைக்கு உங்களோட குடும்ப விஷயங்களை பாருங்க, சரிதானே? அப்புறம் நாங்கள் மேலும் அடுத்த கட்டங்களில் என்ன செய்யலாம்ன்றதை கதைப்போம், சரிதானே? இப்போ நீங்கள் எல்லாரும் இருக்கா சைன் எடுத்துட்டு இந்த சாமானோட வேண்டினீங்கன்னா சரி, சரிதானே? பிரதானமாக இயங்கிக் கொண்டிருக்கிற கனடா வன்னி சங்கத்தினால ஒவ்வொரு காலங்கள்லையும் இடர் காலங்கள் வரைக்கும் தொடர்ச்சியாக அவைகளுடைய நிதி பங்களிப்புடன் வந்து இந்த உலர்வுணவுப் பொருட்கள் தரப்பாளெல்லாம் வழங்குற வழமை. இப்ப இந்த முறை வந்து நாங்கள் கனடா வன்னி சங்கத்தால எங்களுடைய கனடா வன்னி சங்கத்தினுடைய செயற்பாட்டாளர்களோட இங்கே வந்து வருகை வந்திருக்கிறோம். இதில் வந்து இளங்கோபுரத்தில் வந்து நாங்கள் தற்காலிக வீடுகள் ஆல இருக்கிற குடும்பங்கள்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றது இங்கே கோஆர்டினேட்டருங்கிற கரிகாலன் அண்ணா மற்றும் அவரோட இதர வன்னிச்சங்க உறுப்பினர்களுக்கும் வணக்கம். நான் முதல் கண்ணில் வன்னிச்சங்கத்துக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த மாதிரி உதவியை செய்யணும் என்று முன் வந்தமைக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் VanniShangam அமைப்பானது கனடாவை மையமாக கொண்டு ஸ்ரீலங்காவில் சேவையாற்ற தன்னார்வ தொண்டு நிறுவனம். இது இப்போதைக்கு கல்வி மேம்படுத்தலைத்தான் முக்கியமாக கொண்டிருந்தாலும் என்னென்றா வாழ்வாதாரங்கள் இழந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யணுமென்ற ஒரு நோக்கோட இந்த உதவி திட்டத்தை பல பேர்த்த நிதி அனுசரணையில செய்து வருகின்றது. அதுக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்றோம். அத்தோடு